வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் ராயல் ரம்பிள் வெற்றி பெறதில் Roman Reigns பிரான் பிரேக்கரை காட்டிலும் இன்னொருத்தர் லீடிங்கில் இருக்கிறாரு. அது யார்? முத முதல்ல WWE பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் நடத்துறதுக்காக ஒரு ஸ்டேடியத்தை புக் பண்ணாமல் ஒரு செட்டையாக போடுறாங்க. உண்மைதாங்க. அதை பற்றின செய்தியும் சிஎம் பங்கை பற்றின செய்தியும் மோர் அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ராயல் ரம்பிள் 2026 சவுதி அரேபியாவில் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா கவர்மெண்ட் WWEட்ட கேட்டு அதை கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. 2027 wrestlemania வேறு அங்கே நடக்க போகுது. இப்போது சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் எல்லாரோட கண்ணும் அதை நோக்கி தான் இருக்குது. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாக்கை வெட்டுவோம் கழுத்தை வெட்டுவான்னு சொன்ன இடத்துலையே சினிமா தேட்டர் வந்துருச்சு, குதூகல ஆட்டங்கள் வந்துருச்சு, ஏன் உமன்ஸுக்கான ரஸ்லிங் மேட்சே வந்துருச்சு, எதெல்லாமோ வந்துருச்சு. தண்ணி அடிக்க கூட அலோவ் பண்ணிட்டானுங்களாமா. அந்த ஊரும் நம்ம ஊர் மாதிரி கெட்டு போயிருச்சு. நம்ம ஊர் மாதிரி ஏதாவது கட்சி தலைவர்கள் அங்கே இருக்கிறாங்களான்னு தெரில. இப்போது சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பவை ஒரு பெரிய ஷோவாக நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 80,000 900 ஆடியன்ஸ் இருக்கிற அளவுக்கு. இப்போ நீங்கள் கேட்கலாம், சவுதி அரேபியாவில் அவ்வளோ பெரிய அரினா இல்லையானு. இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய அரினாலாம் இருக்குது. ஆனால் எல்லாரும் பார்க்குற அளவுக்கு ஏதுவாக அந்த இடம் இருக்காது. ஒரு ஃபுட்பால் நடத்துகிறாங்கன்னா ஓகே, ஆனால் ரஸ்லிங் ஷோ வந்து ஒரு சின்ன ரிங்கு, அதுக்குள்ளே உட்காந்து எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கஷ்டம். அது இவ்வளோ நாள் நடந்திருக்குது. அந்த கஷ்டம் இதுக்கப்புறமா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா கவர்மெண்ட் வந்து ஒரு புது முயற்சியை எடுத்துருக்குறாங்க. அதாவது நான் சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க, ராயல் ரம்பவை நாம் எதுக்கு ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரி செட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செட்டு போடுறாங்க. செட்டா அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ட்ரிபிள் ஹெச் மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கிற பல கட்டிட தொழில்நுட்பங்கள் எல்லாருமே இப்போ சவுதி அரேபியாவுக்கு போயிருக்கிறாங்களாம். எதுக்கு? ராயல் ரம்போடைய ஸ்டேஜை டெக்கரேட் பண்ண. பொதுவாகவே ஒரு ஸ்டேஜை டெக்கரேட் பண்ணதுக்கு ஒரு 1 வீக் போகிறோம். அதுக்கு முன்னாடி தான் டெக்கரேட் பண்ணுவாங்க, ஏன்னா லீக் ஆயிருன்னு. ஒரு மாதம் இருக்குதப்பா, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டெக்கரேட் பண்ணுறாங்கன்னா அவ்வளோ பெரிய வேலையான்னு கேட்டிங்கன்னா, ஒரு எம்டி கிரவுண்டில், அதாவது அந்த இடத்துல எல்லாரும் வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த இடத்துல ஸ்டேடியம் போட்டுட்ருக்கானுங்க. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, ஸ்டேடியத்தை கெட்டிட்டு இருக்கானுங்க. ஏண்டா இது என்னடா அது, உண்மையிலேயே ஜப்பான்காரன் பார்த்தா கூட தோற்று போயிடுவான். ஒரு ரெஸ்லிங் ஷோக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டபிள்யூபிள்யூக்காக சவுதி அரேபியா கவர்மெண்ட் ஒரு ஸ்டேடியத்தையே கட்டினானுங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் டிக்கெட் சேல் நடக்கும்போது 80,000 ஆடியன்ஸ் வந்து அதை வாங்கிறதுக்கு சேல் பண்ணதுக்காக இருந்துட்டாங்க. அப்போ அதுக்கும் மேலே டிக்கெட் விற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. அதை ஏன் விற்கிறோம், எல்லாரும் பார்க்குற அளவுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேடியத்தையே செட்டு போடுறானுங்க. அதாவது எப்படின்னா, ராயல் ரம்போ நடக்குது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜான்வரி 1ஆம் தேதி இதோடைய வேலையை ஆரம்பிச்சுட்டானுங்களாம்.
மெது மெதுவாக மெது மெதுவாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தை எல்லோரும் உட்கார அளவுக்கு தாங்கும்படி கெட்டிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நானும் பார்த்துருக்கேங்க, wrestlemania பார்த்துருக்கிறேன், எல்லா ஷோவையும் பார்த்துருக்கிறேன். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடி, இப்போ wrestlemania பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்கு முன்னாடி ஸ்டேடியம் ஆல்ரெடி கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா சேர்லாம் இருக்கும். அந்த கிரவுண்டை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நடுசில் பார்த்தீங்கன்னா இது பண்ணணும், அடுத்து ஸ்டேஜ் பண்ணணும். ரெசல்மேனியாவுக்கு பெரிய ஸ்டேஜ், அவ்வளோதான், எல்லாம் ரெடி. ஏன்னா ஸ்டேடியம் ஃபார்மேட்டில் தானே இருக்குது, ஆடியன்ஸ் உட்காரதுக்கு சேர்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் இப்போ அவங்க பண்ணியிருக்கிறது என்னென்னா, அந்த இடத்துல ஸ்டேடியம் என்ன, ஒரு புல் பூண்டு கூட கிடையாது, வெறும் காலி கிரவுண்டு. அந்த இடத்துல ஸ்டீலான மெட்டீரியல்லாம் வச்சு ஆடியன்ஸ் உட்கார்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அரங்கத்தையே கட்டிகிட்டு இருக்கானுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதை கேள்விப்பட்டோன்னு எனக்கு ஆச்சரியமாயிட்டுது. நான் நம்பவே இல்லை. நான் இந்த நியூஸையும் நான் உங்கள்கிட்ட சொல்லலை. அந்த ஃபோட்டோவை பார்த்த பிறகு தான் கொம்மால என்னடா இது, உண்மையிலே இப்படிலாம் கட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு உண்மையிலே வாய் அடைச்சி போயிட்டேன். நீங்களே பாருங்கள், அரங்கத்தை முக்கால்வாசி டா ஷேப்பில் கட்டிட்டு இருக்கானுங்க. டா என்ன பா ஷேப்புக்கே வந்துருச்சு. இதுக்கப்புறம்லாம் க்ளோஸ் பண்ணி அதை பெருசாக கட்டுவானுங்க போல இருக்குது. ஒரு wrestlemania மாதிரியான ஒரு பெரிய ஈவெண்ட் கூட இல்லை. ராயல் ரம்போவை எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாக்காரனுங்க என்னம்மா வேலை பார்க்குறானுங்க பாருங்களேன். இந்த வருஷம் ராயல் ரம்போ சொல்கிறேன், நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒன்றா இருக்க போகுது. கெவின் நாஷ் அப்படிங்கிற ரெஸ்லரை பற்றி தெரியும். அவர் சமீபத்தில் சிஎம் பங்கை பற்றி என்ன சொல்லியிருப்பாருன்னா, பங்குக்கு வயசாயிருச்சு, வயசானவரை போய் நீங்கள் சண்டை போட வச்சுருக்கிறீங்க, அதுவும் யங் சூப்பர் ஸ்டார்ஸ் கூட, கண்டிப்பாக அவனால் சட்டையை கூட கலத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருப்பார். இதை பார்த்து ஒரு லைவ் ஷோலேயே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்து எனக்கு சட்டையை கூட கலத்த தெரியாதா, நான் 1க்கு 2 சட்டை போட்டு அதை கலத்துறா பாருறான்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருப்பார் கெவின் நாஷை. அதாவது அவர் சொன்னதுக்கு பதிலடி கொடுத்துருப்பார். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் 5ஆம் தேதி நடக்க போகிற, சரி ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற மண்டே நைட்டெல்லாம் நான் சண்டை போடுறதை பாரு, அதில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வயசு உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சேலஞ்சும் பண்ணியிருப்பார். உண்மையை சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி சிஎம் பங்க் சண்டை போட்டதுக்கும் இன்றைக்கி சண்டை போட்டதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பிரான் பிரேக்கருடைய ஸ்பியரெல்லாம் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கி எறிஞ்சிருப்பார். பிரான் பிரேக்கர்னால் யார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிஎம் பங்க், பழைய சிஎம் பங்க் யாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிரூபிச்சிட்டாரு. கெவின் நாஷ் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கால் சண்டையே போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா ஒரு யங் டேலண்டர், 26 வயசாகிற பிரான் பிரேக்கர் முன்னாடியே பயங்கரமாக சண்டை போட்டு ஒரு மிகப்பெரிய மூமெண்ட்டாக பண்ணிட்டார். கண்டிப்பாக இது கெவின் நாஷுக்கு ஒரு பெரிய ஐடியா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் இவருக்கு சண்டை போடவே தெரியாதுன்னு சொன்னார். இப்போ மனுஷன் பொழந்து கட்டுறாரு. சிஎம் பங்குக்கு எனக்கு என்னமோ சில டைமில் பார்க்கும்போது இவருக்கு இன்னும் வயசாகாதான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆரம்பத்தில் டபிள்யூபிள்யூல வரும்போது மொக்கையாக தான் சண்டை போட்டார், அந்த 10 வருஷம் கேப் வந்துருச்சுன்னு. ஆனால் இப்போ சண்டை போட்டதெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க.
இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா இயோ ஸ்கை மற்றும் ரியா ரிப்ளே நியூ டபிள்யூடபிள்யூடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பாங்க. ஹெவி வெயிட் மெட்டீரியல் இருக்கிற ரெஸ்லர்கிட்ட டேக் டீம் டைட்டில் இருக்குது. சரி, ஓகே, அது ஒரு நல்ல விஷயந்தான். இதில் ரியா ரிப்ளேவுடைய கை நகத்தை உடச்சிட்டாங்க நம்மளுடைய ஆஸ்கா. அதாவது கையை வச்சு சிம்பிள் காட்டி வெறுப்பேற்றிருப்பாங்க ஆஸ்காவை. ஆஸ்கா ரியாலிட்டிக்காகவே அவங்க கையில் இருக்க நகத்தை பிச்சுட்டாங்க. நேரெல்லாம் காட்ட முடியாதுப்பா, காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். பாருங்கள், கை நகத்தை அப்படியே தானாகவே பொழந்துட்டாங்க. எனக்கும் இப்படி தாங்க, ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி பைக் ஸ்டாண்ட் இருக்குல்ல, என் கால் நகத்தில் பட்டு கட்டை விரல் நகம் அப்படியே தனியாக வந்துருச்சு. அப்படியே தலையெல்லாம் கரங்கின மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான், ஏன்னா அந்த நகை வந்து ரொம்ப ஒட்டியிருக்காது போல இருக்குது. லைட்டாக தட்டு போட்டோன்னா அது விலகி வந்துடுது. அதே மாதிரி தான் ரியா ரிப்ளேக்கு எனக்காச்சும் பைக் ஸ்டாண்டு, இவங்க ஆஸ்கா அடித்த அடியிலேயே அந்த நகம் வந்து வெளியே வந்துருச்சு. ஆஸ்கா கொஞ்சம் டேஞ்சர் தான் போல இருக்குதோ. ராயல் ரம்பிள் 2026 வெற்றி பெறவங்களோட லிஸ்ட்டில் ஆல்ரெடி நம்ம ஒரு சில பேரோட பேராக சொல்லியிருப்போம். 2026 முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தான் கையில் ஏந்தி வச்சிருக்கிறது Roman Reigns தான். Roman Reigns தான் இந்த 2026 royel rumble வெற்றி பெறுவார் அப்படிங்கிற செய்தி நிறைய பேருக்கு தெரிஞ்ச செய்தியாக தான் இருக்குது. அவரை காட்டிலும் இன்னொருத்தர் வெற்றி பெறாருன்னா அது பிரான் பிரேக்கராக இருக்கலாம். பிரான் பிரேக்கர் போன வருஷம் ஜே ஊசோ மாதிரி இந்த வருஷம் ராயல் ரம்பிள் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரோட பேரும் எடுக்குது. ஆனால் இன்னொருத்தரோட பேர் இப்போ பெரிய லெவலில் அடிபடுது. யாருப்பா அது, அவர் பேரை நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். வேறு யார் பேரும் இல்லை, சாமி ஜெயின். சாமி ஜெயினா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், உண்மைதான். சாமி ஜெயின் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் பண்ணுறதுல சூப்பரான ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு. நான் ஜான்சனாவுடைய அந்த ஃபைனல் மேட்சை பார்க்கும்போது என் பையன் john cena யாருன்னு கேட்கும்போது இவர் ஒரு கோட்டு 17 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் வந்து பெருமைப்படுத்துகிற போது என் பையன் அப்பா நீங்கள் எத்தனை தடவை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு என்னை பார்த்து கேட்கும்போது எனக்கு தலை குனிஞ்சிட்டேன். உண்மையிலேயே எனக்கு அது பார்க்கறதுக்கு வருத்தமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சாமி ஜெயின் சொல்லியிருப்பார். அந்த ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே முரட்டுத்தனமாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. மேக்ஸிமம் அங்கே இருக்கிற அந்த நாட்டில் இருக்கிற 90% முஸ்லீம்ஸ் பீப்புள் தான். அங்கே உள்ள ரெஸ்லர்ஸ் யாரும் டபிள்யூவில் இல்லை. இருந்த ஒருத்தரையும் வெளியே ரெஸ்லிங் கம்பெனிக்கு அனுப்பி விட்டாங்க. இப்போது சாமி ஜெயின் வந்து ஒரு முஸ்லீம் ரெஸ்லராக இருக்கிறதுனால அதுவும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அரபிக் நல்லாவே தெரியும். ஸோ அவர் வந்து சவுதி அரேபியாவில் வெற்றி பெற்றால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அண்ட் சாமி ஜெயினுக்கு வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அவர் வெற்றி பெற்று அவருக்கும் ஒரு மூமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காரணத்துக்காக சாமி ஜெயினை வெற்றி பெற வைக்கிறது சரியில்லை. சாமி ஜெயினுக்கான நேரம் இன்னும் வரலங்க. இந்த வருஷம் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று அவர் wrestlemania சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதை காட்டிலும் இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் பக்கம் போகலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. அதுக்கான ஆன்சரை நாளைக்கு நான் கண்டிப்பாக மார்னிங் போடுற வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? பாய்.